வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று மூன்று. இல்லாமை கந்து ஆ இரவு துணிந்து ஒருவர் செல்லாரும் அல்லர் சிறுநெறி. புல்லா அகம் புகுமின் உண்ணுமின் என்பவர் மாட்டு அல்லான் முகம் புகுதல் ஆற்றுமோ மேல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன பொருள்னு பார்ப்போம். இல்லாமைனா பொருள் இல்லாமை, வறுமை. கந்து ஆ என்றால், கந்து அப்படின்னா இங்கே தாங்கி கொண்டு போகின்ற ஒரு வண்டி. இப்போ வறுமை இருக்கிறதுனால இந்த வறுமை என்ன பண்ணுது, அந்த வறுமை உடையவனை அதன் காரணமாக ஒரு இடத்திலிருந்து நல்ல பொருள் படைத்த ஒரு பணக்காரனிடம் தாங்கி கொண்டு செல்லுகிறது. அது அதனால அதை கந்து அப்படிங்கிறாங்க. இல்லாமை கந்து ஆ, அப்படி ஒரு வண்டியாக மாற, இரவு துணிந்து, சரி நம்ம போய் பிச்சை எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், அல்லது ஒருத்தரை அண்டி உதவி கேட்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், ஏன்னா நமக்கு வறுமை வந்துருச்சு. இரவு துணிந்து ஒருவர் அப்படின்னா அப்படி வறுமை வந்த ஒருவன், ஒரு மனிதர், செல்லாரும் அல்லர் சிறுநெறி. சிறுநெறிங்கிறது வந்து யாசித்தல், அது வந்து பண்ணக்கூடாது, அதனால் அது சிறுநெறி அப்படின்னாங்க. சிறுநெறி செல்லாரும் அல்லர் அப்படின்னு ரெண்டு எதிர்மறை வந்திருக்கு. செல்லாரும் அல்லர், ரெண்டு எதிர்மறை வந்து ஒரு உடன்பாட்டை உணர்த்தும். அப்படின்னா செல்வார்கள் யாருமே பொதுவாக உலகத்தில் ஒரு வறுமை வந்துருச்சுன்னா அந்த வறுமையாகிய வண்டியின் மேல் ஏறி அந்த செல்வர்களிடத்தில் போய் பணம் கேட்பார்கள், உதவி கேட்பார்கள். ஆனால் அந்த நிலையிலும் கூட மேன்மக்கள் எப்படி பண்ணுவாங்கன்னா, மேல் அப்படின்னு ஈற்றடியில் ஈற்றுச்சீராக இருக்கு பாருங்க, முகம் புகுதல் ஆற்றுமோ மேல். இப்போ மேல் வந்து எழுவாயா மாறுது. இந்த மேல் மக்கள் என்ன பண்ணுவாங்க, புல்லா அகம் புகும் இன், அதாவது பணக்காரர்கள் எந்த மாதிரியான பணக்காரர்கிட்ட போவாங்கன்னா, புல்லா என்றால் புள்ளின்னு அர்த்தம். புள்ளின்னா தழுவிக்கொண்டு, ஓ வாங்க வாங்க அப்படின்னு தழுவு தழுவி தழுவுதலுக்கு பேர் புல்லுதல். புல்லா என்றால் புள்ளி, தழுவி, அகம் புகுமின் வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு அழைக்கிறார்கள். அகம் புகுமின் உண்ணுமின், வாங்க சாப்பிடலாம் வாங்க, முதல்ல சாப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகம் புகுமின் உண்ணுமின், அந்த உண்ணுமின் இன் அதெல்லாம் வந்து மின் வருமின் பேசுமின் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து முன்னிலை ஏவல் வினைமுற்று விகுதி. அகம் புகுமின் உண்ணுமின் என்பவர் மாட்டு அல்லான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பணக்காரர்களை தவிர மற்ற பணக்காரர்கள், அடுத்தவர்கள், அப்படி சொல்லாதவர்கள் என் என்பவர் மாட்டு அல்லான் முகம் புகுதல். முகம் புகுதல்னா முகம்னா அந்த இடத்துல வீட்டினுடைய வாயில். அப்பேற்பட்ட வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற பணக்காரர்களை தவிர மற்றவர்களினுடைய வீட்டின் முன்பு, அதான் முகம் புகுதல் ஆற்றுமோ. புகுதல் ஆற்றுமோன்னா அவங்க வீட்டு முன்னாடி போய் நிற்பதை செய்யுமோ மேல், மேலானவர்கள் செய்வார்களோ, அப்படி செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த பாட்டின் பொருள் என்ன? உலகத்தில் மனிதர்கள் வறுமையின் கொடுமையால் பிறரிடம் பொருள் யாசிக்கச் சென்றே தீர்வார்கள். ஆயினும் தன் மானத்தை காக்கும் பெரியோர்கள் யாசகரை அன்போடு உபசரிக்காத பணக்காரர்களிடம் தம் மானம் கெடும்படி செல்ல மாட்டார்கள். மாறாக வாருங்கள், வீட்டுக்குள்ளே வாங்க, சாப்பிடுங்க என்று தம்மை தழுவிக்கொண்டு அன்போடு உபசரிக்கின்ற பணக்காரர்களிடமே மேன்மக்கள் செல்வார்கள் என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது.